இன்று மங்களம்பேட்டையைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.ராஜேந்திரன், திருமதி.நாகராணி அவர்களின் அன்பு மகன் R.சதீஷ் அவர்களின் 23வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் R.சதீஷ் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்பவரின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்தில் உள்ள முதியோர் அனைவரும் வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். இன்று எங்களுக்கு கொடுத்த ஆகாரத்திற்கு மிக்க நன்றி. நாங்கள் உங்களுக்காக கடவுளோடு அதிக அதிகமாய் பிரார்த்தனை பண்ணி நீங்கள் நீடூழி வாழ வேணும், உங்கள் குடும்பம் நன்றாக வளர வேணும். அதே மாதிரி உங்கள் உறவுக்காரர்கள் அத்தனை பேரும் சுகத்தோடும் பலத்தோடும் வாழ வேண்டும் என்று மனமாற வாயார வாழ்த்துகிறோம்.
இதுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிள்ளை நல்லா இருக்கணும். எங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
21/8/2025 இன்று 23வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு.ராஜேந்திரன், திருமதி.நாகராணி அவர்கள், மங்களம்பேட்டை அவர்களின் மகன் ரா.சதீஷ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தலை சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். Happy birthday.